om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த நாள் உன் வாழ்க்கையில மறக்க முடியாத நல்ல நாளாக இருக்க போகுது. ஆம் என் செல்வமே, இந்த murugan vaaku கொடுத்தா அது ஒருபோதும் பொய்யாக போகாதுன்னு உனக்கு தெரியும் தானே? எனக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கி நான் சொல்றதையெல்லாம் நீ கவனமாக கேட்டீனா கண்டிப்பா உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி உன்னை வந்து சேரும். நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களை தான் சீக்கிரமே உன் கைகளில் கொடுக்க போறேன். முருகா முருகான்னு என்னை நினச்சிக்கிட்டு அவ்வப்போது என் கோயிலுக்கு வந்து நீ தரிசனத்தை பெற்று கொள்ளும் போது, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்னை நினச்சி கந்தசஷ்டி கவசத்தை மனப்பாடம் செய்யும் போது உன் வாழ்க்கையில இன்னும் கூட நீ பல மாற்றங்களை உணர முடியும். இப்போது இந்த murugan எதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன்னா, பல நாட்களாக கஷ்டம், கவலை, துக்கம், துயரத்தை மட்டுமே பார்த்தனே இனிமே வெற்றி பாதையில மகிழ்ச்சியாக வாழணுங்கிறதுக்காக தான், வெற்றி பாதையில் உன்னை வழி நடத்தி கூட்டிட்டு போறதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். என்னை நம்பி வாழும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். கண்டிப்பா இன்னைக்கே உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி பெற்ற மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்ய போறேன். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. மண்ணுக்குள்ள புதைச்சி வச்ச விதையே மரமாக முளைச்சி வரும்போது வெறும் தோல்விகளை கண்டு நீ சோர்ந்து போக வேண்டாம். உன் வாழ்க்கையில நீ பார்க்க வேண்டிய மகிழ்ச்சியும் பெற வேண்டிய சந்தோஷமும் நிறைய இருக்கு. உன் மன வருத்தத்தையும் வேதனையையும் விலக்கி உனக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு தர்றேன். இது வரைக்கும் எத்தனையோ பேர் உன் வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள்ல உன்னை வேதனைப்படுத்தியிருந்தாலும் இந்த murugan எந்த விதத்திலும் உனக்கு வேதனையையோ கஷ்டத்தையோ தரமாட்டேன். நீ சந்திச்ச மனிதர்களில் பல பேர் உனக்கு முட்டுக்கட்டையா இருந்திருக்காங்க. உன் தன்னம்பிக்கையை நொறுங்கும்படி உன்னை அதைரியப்படுத்தியிருக்காங்க. அதாவது உன் தைரியத்தை இழக்க வச்சிருக்காங்கன்னு சொல்றேன். ஆனா எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் இந்த murugan எப்போதுமே உனக்கு ஆதரவாக மட்டும்தான் இருப்பேன். நீ ஒருபோதும் மனமுடைந்து போக வேண்டாம். நீ தனியாகவே இருந்தாலும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில பல வெற்றிகளை பெறத்தான் போற. ஏன்னா உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் அல்லவா இருக்கேன். நீ மன உறுதியோட இருந்தாலே கண்டிப்பா உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். இலகுன உன் மனசுக்கு அற்புதமான பல நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். சில விஷயங்கள் ஏன் நடந்தது, எதுக்கு நடந்ததுன்னு புரியாம என்னடா வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா இருக்கேன்னு நீ தவிக்கவோ துடிக்கவோ வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஒரு காரணத்தோடு தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் வாழ்வின் வெற்றியை கொடுப்பதற்காகவே உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில நான் கற்றுக் கொடுக்குற பாடங்களையெல்லாம் சரியாக கற்றுக்கிட்டு வாழ்க்கையில வெற்றி பெற தயாராகு. என்ன நடந்தாலும் எதை கண்டும் கலங்காமல் உன் வாழ்க்கை பாதையில உறுதியாக பயணம் செய். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ நிறைய போராடி விட்டாய் என் செல்வமே. நிறைய துன்பங்களை அனுபவிச்சு கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு எங்க விடிவு காலங்கிற ஒன்னே இல்லாம போயிடுமோன்னு கவலைப்படாத. இதுவரைக்கும் உன் சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி இருந்தாலும் இப்போது இந்த murugan உனக்காக அதை சரி செஞ்சு எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டு அதிசயிக்கத்தக்க வகையில உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை தரப்போறேன். உன் எண்ணப்படியே எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி உண்டாகும். நான் உனக்காக, உனக்கு துணையாக, உனக்கு ஆதரவாக, பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த எல்லா வெற்றிகளையும் இன்றே உனக்கு கொடுக்க போறேன். அதனால தான் இந்த நாள் உனக்கு மறக்கவே முடியாத மகிழ்ச்சியான நாளாக இருக்கும்னு சொன்னேன். இன்னும் இன்னும் பல இன்பங்களையும் மகிழ்ச்சிகளையும் உனக்கு கொடுக்க போறேன். அது நடக்கலை இது நடக்கலைன்னு நடக்காத விஷயங்களை நினச்சி கவலைப்படாத. உனக்கு எது நடக்கணுமோ எப்படி நடக்கணுமோ அதை நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து செல்ல தயாராகு. யார் என்ன சொன்னாலும் நீ எதையும் காதுல வாங்கிக்க வேண்டாம். இன்பமானாலும் துன்பமானாலும் உனக்கு ஒண்ணுனா ஓடி வர நான் தயாராகவே இருக்கேன். வாழ்க்கை நல்லா போகும்போது எல்லாரும் உன்கிட்ட அன்பா பாசமாக தான் இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை உன்னை சிதறடிக்கும் போது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் உன்னை விட்டு சிதறி ஓடி போயிடுவாங்க. ஆனால் நீ எப்போதும் மன உறுதியோடு இருக்கணும் என் செல்வமே. என்னை நாடி என் பக்தியை தேடி வந்த உனக்கு எந்த விஷயங்களையும் நீ இழக்காத அளவுக்கு, எல்லா விஷயங்களையும் பெறும் அளவுக்கு உனக்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றிமயமான நாளாக இருக்குமே தவிர தனிமையில் நீ துவண்டு சோர்ந்து போக மாட்டாய். தன்னம்பிக்கையும் ஆறுதலையும் தரக்கூடிய அழகான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு தரேன். எப்போதும் இந்த murugan உன் கூடவே தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு என்ன வேணும்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால நீ எதுக்காகவும் கலங்காதே. உன் வாழ்க்கையில நீ மகிழ்ச்சியாக வாழணும்னா பல நாட்கள் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியதாகத்தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு உனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் சிரமம் பார்க்காம உன்னுடைய வேலைகளை எல்லாம் சரியா செஞ்சு முடிச்சிடு. அப்போதுதான் இனி வரக்கூடிய காலங்களில் அடுத்தடுத்து வரும் நாட்கள் உனக்கு எளிதாக இருக்கும் என் செல்வமே.
என் உடம்பு சரியில்லை, உடம்பு சோர்வாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது, என்னால் தாங்க முடியலைன்னு நீ எந்த விஷயத்தையும் யோசிக்காதே. உன் சோர்வை போக்கும் சக்தியை இந்த murugan நான் உனக்கு கொடுக்குறேன். உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியாக செஞ்சினா உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செஞ்சு தரேன். இப்போது கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் இது எல்லாமே சரியாகி சேமிப்பு அதிகரிக்கும். உன் கர்ம வினையின் பிடி வலுவாக இருக்கும்போது நீ என்ன செஞ்சாலும் அது சிக்கலாக முடியும். அதன்படிதான் இத்தனை காலமாக உன் வாழ்க்கையில நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட. இருந்தாலும் பொறுமையாக காத்திருந்த உனக்காக இப்போது நடக்க போற அனைத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி தர்றேன். உன் வாழ்க்கையில இனிமேதான் இந்த முருகனின் ஆட்டம் ஆரம்பமாகுது. இன்று முதல் உன் சிக்கல்களும் சிரமங்களும் தீர்ந்து போய் மகிழ்ச்சியான மனநிறைவான நிம்மதியான வாழ்க்கைய நீ வாழப்போகிறாய் என் செல்வமே. உன்னை ஆட்டி படைச்சவங்க இனிமே உன் பக்கத்துல நெருங்கக்கூட முடியாம தவிப்பார்கள். ஆனா நீ எதுக்கும் கவலைப்படாத. யாரெல்லாம் உன்னை அலட்சியமா கையாண்டார்களோ, யாரெல்லாம் உன்னை அவதூறா பேசுனாங்களோ, யாரெல்லாம் உன் மனசு கஷ்டப்படும்படி காயப்படும்படி நடந்துக்கிட்டாங்களோ அவங்க எல்லாரும் அதற்குரிய தண்டனையை என்னிடம் பெறுவார்கள். போர்க்களம் போல இருந்த உன்னுடைய வாழ்க்கையில பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்த நெருப்பாக இருந்த மற்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போவாங்க. நெருப்பை அணைச்சு உன் மனசுக்கான அன்பையும் அரவணைப்பையும் இந்த murugan நான் கொடுக்குறேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். நீ எதை பற்றியும் கவலைப்படாம தைரியமா இருந்தீனா போதும். உன்கிட்ட வம்பு பண்றவங்க, உன்கிட்ட பிரச்சனை பண்றவங்க எல்லாரும் அடங்கி போவார்கள். தவறுகள் சிறிதாக இருக்கும் போதே அதை திருத்திக்கிட்டவங்க பெருசா கஷ்டப்பட மாட்டாங்க. ஆனா உன்னை கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்தி துயரப்படுத்திய அனைத்து மனிதர்களும் என்னிடமிருந்து அதற்கான தண்டனையை பெற்றே தீர்வார்கள் என் செல்வமே. நீ எப்போதும் பயப்படாதே, பதறாதே. ஏன்னா பதட்டத்தோடு நீ எதை தேடினாலும் உன் கண்ணுக்கு முன்னாடி உள்ளதே கூட கண்ணுக்கு தெரியாம போயிடும். அதனால தான் பதட்டமடையாம நிதானமா இருன்னு சொல்றேன். நீ நிதானமாய் எல்லா விஷயங்களையும் கையாளும் போது வாழ்க்கையும் உனக்குரியதாக சிறப்பாக இருக்கும். எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கோ. அமைதியின் போதுதான் வாழ்க்கையில நீ தேடலுக்கான விடை உனக்கு கிடைக்கும். இந்த murugan உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன்னை கைவிடாம உன் கூடவே இருந்து உன் கவலைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். என்னை நம்பிய உனக்கு எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து சாதிக்க வைப்பேன். உனக்கான சோதனையை நீ சாதிக்கணுங்கிறது தான். கண்டிப்பா எல்லா வகையிலும் நீ சிறப்பாய் சாதிச்சு வாழ்க்கையில வெற்றி செய்யும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே.
ஆசை ஆசையாக நீ எந்த விஷயத்தை செய்ய போனாலும் நீ எடுத்து வைக்கிற காரியத்தில் எல்லாமே தடை வருதேன்னு கலங்கிக் கொண்டே இருந்தாயல்லவா? இன்னைக்கே உன் வாழ்க்கைக்கான ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறேன். இனி எந்த தங்குதடையும் தடங்கல்களும் பிரச்சனையும் சிக்கல்களும் உனக்கு வராம உன் வாழ்க்கையில நடப்பது அனைத்தையுமே நல்லபடியாக நான் நடத்தி முடிக்க போறேன். நீ பொறுமையாக இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷத்தை அப்படியே நான் உன் கைகளில் ஒப்படைச்சிருவேன். நீ எப்போதும் என் பாதுகாப்பு வளையத்துல தான் இருக்க. அதனால எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். உனக்கு என்ன நேருமோன்னு பயப்படாம என் அப்பன் murugan என்னை காப்பாத்துவான்னு நம்பிக்கையோட இருந்தீனா உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வச்சிருவேன். ஏன்னா நீ எனக்கு மிகவும் பிரியமான என் மனசுக்கு பிடிச்ச பிள்ளை. நான் இருக்கிற தைரியத்துல தான் நீ எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்க. என் பேச்சை கேட்டு அதன்படி நேர்மையாக உண்மையாக வாழக்கூடிய உனக்கு உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நான் தரேன். உனக்கு பாதுகாப்பு அரணாக நான் இருக்கும்போது நீ எப்போதும் தைரியமா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்லாம குடும்பத்துல வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசுபடுத்தி நிம்மதி இல்லாம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக நினைக்கும் உறவுகளை சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக கண்கலங்க விடக்கூடாது. அவங்க எதிர்பார்க்கிற அன்பை நீயும் கொடு. நீ அன்பை கொடுக்க கொடுக்க அதை விட பல மடங்கு அவங்க மூலமா உனக்கு திரும்ப கொடுக்க கிடைக்கும். நீயும் அன்போட இருக்கணும், மற்றவங்களையும் அன்பாக வாழ வைக்கணும். வெற்றியோ தோல்வியோ வாழ்க்கையில எது வந்தாலும் உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சுக்கிட்டே இரு. யார் உன்னை பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் நீ கவலைப்படாத. உன்னுடைய நேர்மைக்கும் திறமைக்கும் இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கைக்கான அனைத்தையும் நல்லபடியாக செஞ்சு தருவேன்.